வணக்கம். அதிமுகவோட ஆட்சி காலத்துல அறச்சீற்றத்தோடு பேசிய ரெண்டு பத்திரிகையாளர்கள், அன்னைக்கு அனல் தெறிக்க அரசு அதிகாரத்தை கேள்வி கேட்ட ரெண்டு ஊடகவியலாளர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் நம்ம nelson xavier, இன்னொருத்தர் வந்து நம்ம senthilvel. இவங்க ரெண்டு பேருமே கடந்த ஆட்சி காலத்துல அவ்வளவு பொறுப்புணர்வோடு செயல்பட்டாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிகாரப்பூர்வமற்ற திமுகவோட செய்தி தொடர்பாளர்கள் போல மாறிட்டாங்க. ஒரு கட்டத்துல எப்படியாவது முட்டு கொடுத்து உருட்டு உருட்டுன்னு உருட்டி திமுகவை காப்பாத்தி கரை சேர்த்தணுங்கிறதுல ரொம்ப மெனக்கர்றாங்க. இப்போ அண்மை காலத்துல வந்து என்னென்னமோ எழுதி பார்க்குறாங்க. அவங்களும் இஷ்டத்துக்கு எழுதி இதை இதை வச்சாவது முட்டு கொடுத்துட முடியாதா, இதை வச்சாவது இந்த டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணிட முடியாதா அப்படின்னு ரொம்ப படாத பாடுபடுறாங்க. இந்த நாணய வெளியீட்டு விழா நிகழ்வு மூணாவது நாளாக அதை பற்றி பேசுகிறோம். ஏன் இதையே திரும்ப திரும்ப பேசணும் அப்படின்னு கூட தோணலாம். ஆனால் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீம் அப்படிங்கிற கலப்படமற்ற பச்சை பொய்யை திரும்ப திரும்ப இவர்கள் பத்தாண்டுகளாக பேசி வந்தபோது, நாம ஒரு உண்மையை உடைச்சு உறக்க சொன்னா என்ன, அதை திரும்ப திரும்ப சொன்னா என்ன அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. அந்த அடிப்படையில இந்த நாணய வெளியீட்டு விழா நிகழ்வு அதை தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அரசியலை பேசலாம்னு நினைக்கிறேன். அதுல வந்து அடிப்படையில ஒரு கேள்விதான். நீங்க வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறதில்லை, ஆளுநரோட தேநீர் விருந்துல வந்து கட்சி புறக்கணிக்குது, ஆட்சி தான் கலந்துக்குது அப்படின்னு ஒரு ரெட்டை நிலைப்பாட்டை எடுக்கிறீங்க. அதே போல ஆளுநர் வந்து அந்த தேநீர் விருந்துக்கு முந்தைய நாள் வரைக்கும் திராவிடம் நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய சித்தாந்தம் அப்படின்னு பேசி வர்றாரு. பல மசோதாக்களுக்கு ஒப்பு தராம கிடப்புல போட்டு வச்சிருக்காரு. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் உரிய நிதி பங்கீட்டை தர்றதில்லை, ஒரு பேரிடர் காலத்துல வந்து பார்க்கறது இல்லை, உரிய நிதியை தர்றதில்லை. இப்படின்னு இந்த மத்திய அரசுக்கும் நமக்குமான மோதல், முரண்பாடு, அந்த பாராமுகம், பாரபட்சம் எல்லாம் தொடர்ந்த வண்ணம் இருக்கு. இந்த சமயத்துல ஒரு மத்திய அமைச்சரை, ஒரு ஒன்றிய அமைச்சரை அழைச்சி வச்சு தமிழ்நாட்டுல நிகழ்வு நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அந்த நிகழ்வோடு சேர்த்து கருணாநிதியோட சமாதிக்கு, நினைவிடத்துக்கு, அப்புறம் கலைஞர் அந்த உலகம்ங்கிற அந்த அருங்காட்சியகத்துக்கு அழைச்சிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? போன ஆட்சி காலத்துல அதிமுகவில் இருந்தப்ப ஐயா ஓபிஎஸ் இருந்தப்ப, இன்னைக்கு எடப்பாடி இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் அன்னைக்கு எம்ஜிஆர் நாணயத்தை வெளியிடுறப்ப கூட அவங்க வந்து பாஜகவை சேர்ந்த அமைச்சர்களை கூப்பிடலையே, நீங்க ஏன் கூப்பிடுறீங்க, நீங்க ஏன் கூப்பிட்டீங்க, நீங்க தான் கோபேக் மோடின்னு சொன்ன ஆளாச்சு, பாஜக வந்து பாசிச பாஜக ஒழிகன்னு சொன்ன ஆளாச்சு, எதுக்காக பண்றீங்க அப்படிங்கிறதான் எல்லாரும் எழுப்பக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வி. இதுக்கு என்ன மாதிரி விளக்கங்களை கொடுக்குறாங்க அப்படின்னா, முதல்ல ஒரு பச்சை பொய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த நிகழ்ச்சி வந்து மாநில அரசு நிகழ்ச்சி இல்லை, மத்திய அரசு நிகழ்ச்சிங்கிறார். இது எவ்வளவு பச்சை பொய். தமிழ்நாட்டோட தலைமைச் செயலாளர் வந்து அவரோட கையெழுத்து போட்டு tamilnadu அரசோட முத்திரையோட எல்லாருக்கும் அழைப்புதல் அனுப்பப்படுது. annamalai க்கு அழைப்புதல் கொடுத்தது திமுக அரசு, மாநில அரசு தான். அதே போல ஐயா ஸ்டாலின் வந்து கமலஹாசன், ரஜினிகாந்த்னு எல்லாரும் இவர் அழைக்கிறாரு. அப்படி இருக்கப்ப மத்திய அரசு நிகழ்ச்சிங்கிறாங்க. ராஜ்நாத் சிங்கோட செய்தி குறிப்பு, அவரோட ட்விட்டர் பதிவு எல்லாத்தையும் தெளிவா இருக்கு. மாநில அரசு தான் இதை ஒருங்கிணைச்சிச்சு இந்த நிகழ்ச்சி அப்படின்னு. ஆனாலும் மத்திய அரசு தான் காரணம் அப்படின்னு ஒரு பச்சை பொய்ய சொல்றாரு. இந்த tamilnadu ஃபேக்ட் செக் டீம்னு ஒன்று வச்சிருக்காங்க அயன் கார்த்திகேயன் தலைமையில். அப்புறம் வந்து யூடர்ன்னு ஒன்று இருக்கு. இவங்கெல்லாம் ஃபேக்ட் செக் பண்ணி முதலமைச்சர் சொல்றது பொய்யா உண்மையான்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் வந்து எது உண்மைன்னு சொல்லலை? இல்லைங்க, எல்லாரும் பொய் சொல்றாங்க, இது மத்திய அரசு நிகழ்ச்சி தான், இதற்கான ஆதாரம்னு காட்ட வேண்டியதானே? ஏன்னா இது மத்திய அரசு நிகழ்ச்சி இல்லை, மாநில அரசு நிகழ்ச்சி தான். அப்ப மாநில அரசு நிகழ்ச்சின்னு வந்தா ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல, ஏன் பினராயி விஜயனை கூப்பிடல, ஏன் உத்தவ் தாக்கரே கூப்பிடல, ஏன் வந்து உத்தவ் தாக்கரே கூப்பிடல, அப்புறம் வந்து மம்தா பானர்ஜி கூப்பிடலன்னு கேள்வி வருதுங்கிறதுனால எங்க நிகழ்ச்சி இல்லை, நாங்க கூப்பிட முடியாது அப்படின்னு கையை வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு பச்சை பொய். அதுல நம்ம அண்ணா senthilvel இருக்கார்ல, அவர் எங்க விளக்கம் கொடுக்கிற பேர் வழின்னு போயிட்டாருன்னா, பாகிஸ்தான்ல போய் நவாஸ் ஷெரீப்பை போய் பிரதமர் மோடி வந்து போய் சந்திச்சுட்டு வந்தாரு. திடீர்னு போய் ரெண்டு பேரும் விருந்து உண்ணாங்க. அப்ப நவாஸ் ஷெரீப்போட மோடி சந்திச்சார்னா ரெண்டு பேருக்கிடையே கள்ள உறவா அப்படின்னு முட்டு கொடுப்பதற்கு பாகிஸ்தானுக்கு போயிட்டாரு. உதாரணத்தை எடுத்துக்கிட்டு எப்படி பாருங்க. இது என்னன்னா எல்லாரும் சொல்றது என்னன்னா கள்ள உறவு, மறைமுக உறவு, ரகசிய உறவுங்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லைங்கிறாங்க. ஒரே பதில் முடிஞ்சு போயிருக்கும். இனி எந்த காலத்திலும் பாஜகவோடு உறவு இல்லை. தொண்ணூத்தி ஒன்பதுல கூட்டணி வச்சோட முடிஞ்சு போச்சு. இனி எந்த காலத்தையும் பாஜகவோடு தேர்தல் உடன்பாடு கிடையாது, கூட்டணி கிடையாது, அந்த உறவே கிடையாதுன்னு ஒரே போடா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் நேற்றைய தினம் பங்கேற்ற கே பி பி சங்கரோட திருமண இல்ல திருமண நிகழ்வுல பேசியிருந்தாருன்னா, ஒரே போடா போட்டிருந்தாருன்னா முடிஞ்சு போயிருக்கும். எந்த காலத்திலையும் பாஜகவோடு கூட்டணி இல்லை, உறவு இல்லை, தேர்தல் உடன்பாடு இல்லைன்னு ஒரே போடா போட்டதை முடிஞ்சு போயிருக்குமே. ஏன் போட்டு வள வள கொல கொலன்னு இழுக்கணும்? ஆனா என்ன சொன்னார் ஸ்டாலின்? ரகசிய உறவு வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க ரகசிய உறவு வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க வந்து எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்போம், ஆதரித்தாலும் கொள்கையோடு ஆதரிப்போம். இது என்ன பதில்? இது ரகசிய உறவு வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க வச்சுக்கிற மாதிரி இருந்தா நேரடி உறவே வச்சுக்கோங்கிறதா ஐயா ஸ்டாலின் சொல்றதோட பொருள். அதுல எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்போம், ஆதரிச்சாலும் கொள்கையோடு ஆதரிப்போம்னா அப்ப பாஜகவை நாங்கள் ஆதரிப்போம்னு ஒரு பொருள் வருதா இல்லையா?
அவ பாஜகவை ஆதரிப்போம்னு ஒரு பொருளை வந்து ஐயா ஸ்டாலினே சொல்றாங்க. அப்ப எந்த அடிப்படையில் நம்ப முடியும்? இதுக்கு senthilvel வந்து கலாட்டா யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி. அதுல எப்படிங்க எப்படிங்க பாஜகவோட போய் திமுக போய் நிற்கும்? அதெல்லாம் ஒருபோதும் போகாது. அதை பத்தி இப்ப பேசாதீங்க. சித்தப்பாவுக்கு மீச முளைச்சா அப்புறம் அத்தன் கூப்பிடுறத பத்தி பேசிக்கலாம். இப்ப என்னங்க பேச்சு? ஒருபோதும் போகாது. திமுக அதிமுக கூட்டணி வைக்குமா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்ல அதே போல பாஜகவோடு திமுக போறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு கலாட்டா சேனல்ல senthilvel உருட்டு. இந்த பக்கம் பிகேன் சேனலுக்கு போய் அங்க வேற ஒரு உருட்டு. என்ன உருட்டுனா, ஒருவேளை பாஜகவோடு திமுக போற மாதிரி இருந்தா, திமுகவோட உதவி பாஜகவுக்கு தேவைப்பட்டா அப்ப என்ன வைப்பார் அப்படின்னா, அவர் நீட் போன்ற மாநில உரிமைகளை தான் முதன்மையா வைப்பாரு. அதை வச்சுதான் அவர் அங்க போவாரு. எந்த விதத்திலையும் பாஜக கிட்ட வந்து ஸ்டாலின் ஏமாந்துட மாட்டாரு. அதாவது பாஜக போவாராம், இந்த நீட் போன்ற மாநில உரிமைகளை மாநில நலன்களை முன்னிறுத்தி அதை கோரிக்கையா வச்சுதான் போவார். இந்த பக்கம் உருட்டு, அந்த பக்கம் உருட்டு. அந்த பக்கம் நெல்சன் சேவியரை பொறுத்த வரைக்கும் அவர் வேற மாதிரி. அவர் என்ன சொல்றாருன்னா, திருவாரூர்ல வந்து ஒரு வீதிக்கு கருணாநிதி பேர் வைக்கக்கூடாதுன்னு போராடினார் annamalai. அதே annamalai யை போய் கருணாநிதியோட நினைவிடத்துல போய் வணக்கம் வைக்க வச்சிருச்சு tamilnadu அப்படிங்கிறாரு. இது tamilnadu எங்க வந்துச்சு? இது பாஜகவுக்கும் திமுகவுக்கான உறவு. இல்ல tamilnadu எங்க வந்துச்சு? ஆனாலும் உருட்டு. இந்த nelson xavier எப்படிப்பட்டவர்னா, இன்னைக்கு வந்து ராஜ்நாத் சிங்கை கூப்பிடுறாங்க, நாம் பார்க்குறோம். வெங்கையா நாயுடு கூப்பிட்டு கருணாநிதியோட சிலை திறந்தாங்க, நாம் பார்க்குறோம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்பவே கருணாநிதியோட நினைவேந்தலுக்கு அமித்ஷாவை கூப்பிட்டாங்க. அமித்ஷாவை கூப்பிட்டுட்டு எதிர்ப்பின் காரணமாக பின்வாங்கினாங்க. அந்த அமித்ஷாவை கூப்பிட்டப்ப திமுக கட்சிக்குள்ளே புகைச்சல், அமித்ஷாவெல்லாம் கூப்பிடுறது தேவையில்லாத வேலைங்க, தேவையில்லாத சிக்கல் வரும் அப்படின்னு பேச தொடங்கினாங்க. ஆனா nelson xavier அப்ப என்ன முட்டு கொடுத்தாருன்னா, எதிரியை ஜனநாயகப்படுத்துவதுதான் சரியான பணி. அந்த வகையில அமித்ஷாவை வந்து கூப்பிடுறது வந்து எதிரியை ஜனநாயகப்படுத்துற வேலை அப்படின்னு வித்தியாசமா ஒரு உருட்டை உருட்டினாப்புல. இப்ப senthilvel பேசின ஒரு காணொலி அதையும் பாக்குறப்ப கூத்தா இருக்கு. அதாவதுங்க, தொண்ணூத்தொன்பதுல வந்து பாஜக கூட்டணி வச்சவங்க தானே இவங்க, மறுபடியும் போக மாட்டாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் கேட்டா, தொண்ணூத்தொன்பதுல வந்து திமுக பாஜக கூட்டணி வைக்கலையா? எப்படி வாஜ்பாயோட கூட்டணி வச்சாங்களாம். திமுக வந்து பாஜக கூட்டணி வைக்கல, வாஜ்பாயோட கூட்டணி வச்சாங்கிறாரு. வாஜ்பாய் எந்த கட்சி? வாஜ்பாய் பாரதிய ஜனதா தானே. இது என்ன வித்தியாசமா ரூட்டா இருக்கு? நீங்க இப்படியே வச்சுக்கோமே, திமுக வந்து இதை அரசியலாவே பார்க்கலங்க, ஒரு சடங்கு சம்பிரதாயம், அரசியல் அற்ற நிகழ்வாவே திமுக பார்க்குது. அவங்க சடங்குக்கு சம்பிரதாயத்துக்கு ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டாங்க, நாணய வெளியீட்டு விழா நிகழ்வு நடத்தாங்க, எல்லாமே சடங்கு சம்பிரதாயம் வச்சுக்கோ.
இப்ப நம்ம திமுக விட்டுட்டு பாஜகவின் பார்வையிலிருந்து பார்ப்போம். பாஜக வந்து அரசியல் இல்லாம இந்த நகர்வுகளை, இந்த நிகழ்வை அவங்க வந்து கலந்துகிட்டு இருப்பாங்களா, நடத்திருப்பாங்களா? எந்தவித அரசியலே இல்லாம ராஜ்நாத் சிங்கும் ஸ்டாலினை விட அதிகப்படியா ராஜ்நாத் சிங் வந்து ஐயா கருணாநிதியை புகழ்றாரு. அதே போல அன்னைக்கு காலையில ஒரு பக்கம் வந்து பிரதமர் நரேந்திர மோடி ஒரு வாழ்த்தறிக்கையில கருணாநிதி அப்படி புகழ்றாரு, ஆகா ஓகன் புகழ்றாரு. அப்படி எந்தவித லாப நட்ட கணக்கு இல்லாம, அரசியல் ஆதாயம் இல்லாம ராஜ்நாத் சிங் வந்து இவ்வளவு ஆத்து ஆத்மா ஆத்துவாரா? நரேந்திர மோடி வந்து அப்படி கட்டுரை வடிப்பாரா? கருணாநிதி அப்படிப்பட்டவர் எப்படிப்பட்டவர்னு? இது என்ன கதையா இருக்குது? ஏன்னா மூன்று மாதத்துக்கு முன்னாடி இதே கருணாநிதியை கழுவி கழுவி ஊத்துனவங்க தான் இவங்க. குடும்ப ஆட்சி அப்படின்னு பேசினாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் பேசல, நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையும் போது தமிழ்நாட்டில் மட்டும் பேசல, இந்தியாவோட பல பகுதிகளில் ஐயா மோடி பேசினாங்க, அமித்ஷா பேசினாரு, குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சின்னு பேசினாரு. அப்ப எங்கெங்கே போய் அன்னைக்கு கழுவி ஊத்துனவங்க இன்னைக்கு வான அளவை கருணாநிதியை புகழ்றாங்க, கருணாநிதியை புகழ்றாங்க, நினைவிடத்துக்கு போறாங்க. அப்புறம் ஐயா மோடி வந்து அவர் ஒரு பெரிய நீண்ட நல்லா வளைச்சு வளைச்சு எழுதி பெரிய கட்டுரை எழுதுறாரு கருணாநிதியை பத்தி. எதுக்கு? எந்தவித கணக்கு இல்லாமையா? எல்லா கணக்கும் இருக்கு. என்ன கணக்குன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமராக மோடி இருநூத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு இடம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மறுபடியும் பிரதமராக மோடி முன்னூத்தி மூணு இடம். இந்த முறை வந்து நாங்க நானூறு இடங்களை பிடிப்போம், ஆப்கி பார் சாட்சோ பார்னாங்க, அதாவது நானூறு இடங்களை பிடிப்போம் அப்படின்னாங்க. குறைந்தபட்சம் முந்நூறு இடங்களை எளிதாக தொற்றுவோம் நாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து இருநூத்தி எண்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூணு, இந்த இடங்கள் ரெண்டு தடவையுமே அறுதி பெரும்பான்மைக்கு தேவையான இருநூத்தி எழுபத்தி ரெண்டுங்கிற எண்ணிக்கையை தாண்டிட்டாங்க. அப்ப இந்த முறை எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இந்த முறை அந்த அறுதி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் வந்து கிடைக்கல. தனித்த பாஜக கட்சியே கிடைக்கல. இருநூத்தி நாற்பது இடங்கள் தான் கிடைச்சிச்சு. கூட்டணியா வந்தாலும் கூட்டணியோட சேர்த்தாலும் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடம் தான் வருது. போன முறை வந்து முன்னூத்தி மூணு இருந்துச்சு, இந்த தடவை இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தான் மொத்தமாவே. அப்ப அறுதி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் வந்து இந்த தடவை சந்திரபாபு நாயுடு பெற்ற பதினாறு, அப்புறம் நிதிஷ்குமார் பெற்ற பன்னெண்டு, இந்த இருபத்தெட்டு இடம் தான் இந்த ஆட்சியை தாங்கி பிடிப்பதற்கான தூண்கள்ல ஒன்றா இருக்கு. இதுல நிதிஷ்குமாரை பத்தி நம்ம சொல்லவே வேண்டியில்லை. ஏன்னா நிதிஷ்குமார் வந்து ஒரு ஆண்டுக்கு முன்னாடி இந்தியா கூட்டணியில் இருந்தார். ஒரு ஆண்டு இல்லை, ஒரு மூணு நாலு நாலஞ்சு மாசம் இருக்கும் நினைக்கிறேன். இந்தியா கூட்டணியில் இருந்தார். இந்தியா கூட்டணியை வந்து கட்டமைப்பதற்கான அடித்தளமிட்டதுல நிதிஷ்குமாருக்கு பெரும்பங்கு இருக்கு. அப்படி நிதிஷ்குமார் வந்து இந்தியா கூட்டணியோட ஒரு தலைவராக இருந்தவர் திடீர்னு அந்த பெல்ட் அடிச்சு போய் பாஜகவோட சேர்ந்துட்டார். இந்த அந்தர் பெல்ட் அடிக்கிறதுலாம் நிதிஷ்குமாருக்கு வந்து பெரிய புதுசெல்லாம் இல்லை.
அவர் காலங்காலமா பண்ணி வர்றதுதான். அப்ப நாளைக்கு இதே நிதிஷ்குமார் வந்து அந்த பட்டி அடிச்சாலும் வியப்பு கிடம் இல்லை. நரேந்திர மோடியை மேல வச்சுக்கிட்டு நிதிஷ்குமார் பேசுறாரு, நான் இனி மாற மாட்டேன், அணி மாற மாட்டேன் அப்படின்னு பேசுறாரு. நரேந்திர மோடியை மேல உட்காந்து சிரிக்கிறார், உன்னை பத்தி எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி. அப்ப நாளைக்கு அவர் மாறினால் சந்திரபாபு நாயுடு வந்து தேர்தலுக்கு முன்பாக மோடி கிட்ட நேரம் கேட்கிறாரு சந்திக்கணும்னு. ஆனா மோடி சந்திப்பதற்கு நேரம் அளிக்க மறுத்தார் மோடி. அப்ப அந்த சந்திரபாபு நாயுடு அவர் ஏதாவது பிணக்கு ஏற்பட்டு அவர் பாஜக விட்டு விலகினாலும் ஆட்சிக்கு சிக்கல் வரும். அப்ப ஆட்சிக்கு சிக்கல் வர்றப்ப பின்புலத்துல இருபத்தெட்டு இடமோ என்னமோ திமுக கிட்ட இருக்கு தனி ஒரு கட்சியாக. அந்த இடங்கள் இருபத்தாறு நினைக்கிறேன், இருபத்தாறு நினைக்கிறேன். அந்த இடங்கள் தான் சரியா இருக்குன்னு சொல்லிட்டு அப்ப திமுகவை நம்ம வச்சுக்கிட்டோம்னா நாளைக்கு ஆட்சிக்கு ஒரு பிரச்சனை வந்தா கூட திமுக காப்பாத்துங்கிற அந்த கணக்கு தான் இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கு. அப்ப இதுல வந்து திமுக அவ்வளவு தெளிவா இருக்கான்னா இல்லை. ஏன்னா ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் போய் கருணாநிதியை புகழ்ந்தா அது என்ன பெருமை இருக்க முடியும்? அப்படிதான் யோசிக்கணும். ஒரு பெரியாரிஸ்ட், ஒரு அண்ணாயிஸ்ட், ஒரு பகுத்தறிவாதி அவர் வந்து கருணாநிதியை புகழ்றாருன்னா அவங்க கோட்பாடுக்கு அது சரியா இருக்கும். ஆனா ஆர்எஸ்எஸ் காரர் போய் கருணாநிதியை புகழ்றாருன்னா ஆர்எஸ்எஸ் காரன் ஏன் கருணாநிதி புகழணும்? இதுதான் அடிப்படையான கேள்வி. ஆனா அதுக்கு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, எனக்கு வந்து தூக்கமே வரல, இவ்வளவு நாட்களா வந்து திமுக காரங்க ஏதாவது அலப்பறையை கூட்டிட்டு வாங்கி அதனால தூக்கம் இல்லாம இருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் புகழ்ந்துட்டாரு, திமுக காரங்களை விட அதிகமா புகழ்ந்துட்டாரு, அதனால ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இதுக்காக அவரு புலங்காய் அடைகிறார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது வழக்கத்தை விட இயல்புக்கு மாறாக இருக்கிறது. ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பதுலயும் இப்படித்தான், தொண்ணூத்தி எட்டுல அதிமுக பாஜக கூட்டணி அமைது. அதிமுக பாஜக கூட்டணி அமைகிறப்ப கடுமையாக அதை சாடியவர் ஐயா கருணாநிதி, பரதேசிகள் பண்டாரங்கள் என சாடினார். அது மட்டும் இல்லாம வாஜ்பாய் அத்வானி எல்லாம் ஒரு நாகரிக முகமுடி, அந்த நாகரிக முகமுடியை கிழிச்சு பார்த்தா பஜரங் தள் தெரியும், ஆர் எஸ் தெரியும், விஹெச்பி தெரியும். அதனால அதை ஏற்க முடியாது, அதை நம்ப முடியாதுன்னு மிக கடுமையாக வாஜ்பாயை அத்வானியை தொண்ணூத்தெட்டுல சாடினார். பரதேசி பண்டாரம் என்று பாஜகவை சங் பரிவார் கும்பலை கடுமையா சாடினார். ஆனா அதே பாரதிய ஜனதாவை அதிமுக கழட்டி விட்ட உடனே ஓடோடி போய் ஆதரவு கொடுத்தது இந்த திமுக. பெரிய காரணம்லாம் இல்லை, குறைந்தபட்ச செயல் திட்டம் உருட்டுவாங்க, அது எல்லாம் பொய். குறைந்தபட்ச செயல் திட்டம்லாம் ஒண்ணும் இல்லை. குறைந்தபட்ச செயல் திட்டங்கிறது தொண்ணூத்தி ஒன்பதுல உருவாக்கப்பட்டதுல தொண்ணூத்தி எட்டுலேயே உருவாக்கப்பட்டது. முன்பே அதை காணொலிகள்ல நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதே போல வந்து இவங்க பாஜகவோட கூட்டணி இருக்கிற காலகட்டத்துல தான் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்துல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் துள்ள துடிக்க குஜராத்ல கொலை செய்யப்பட்டாங்க. அந்த படுகொலைக்கு பிறகும் கூட பாஜகவை மோடியை ஆதரித்தது இந்த திமுக. வரலாற்று பெருங்கொடுமை. ஈழ படுகொலையின் போது காங்கிரஸ் பக்கம் நின்னுச்சு, குஜராத் படுகொலையின் போது பாஜக பக்கம் நின்னுச்சு இதே திமுக. ஆனா இவங்க சமூக நீதி அப்படின்னு பேசுவாங்க. அந்த திமுக இந்த விவகாரத்துல அம்பலப்பட்டுச்சு. ஒரு சாதாரண எளிய மக்கள்கிட்ட கூட கேள்வி வருது. இன்னைக்கு பாஜக வந்து போன முறையெல்லாம் புதுசு புதுசாக சட்டங்களை திருத்துவாங்க. சட்டங்களை திருத்தி இந்த ஜனநாயகத்தன்மையை உயிரிழக்க வைப்பாங்க. ஒவ்வொரு சட்டமாக திருத்தி கொண்டே வருவாங்க. மாநிலங்களோட அதிகாரத்தை குறைப்பாங்க. ஆனா இந்த முறை அது சிக்கல் இருக்கு. ஏன்னா மாநிலங்களவையில பெரும்பான்மை இல்லை. மாநிலங்களவையோட உறுப்பினர் எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தஞ்சு. ஆனா இன்னைக்கு இருநூத்தி இருபத்தி ஆறு உறுப்பினர் இருக்காங்க. இன்னைக்கு பெரும்பான்மை வேணும், ஒரு மசோதா இயற்றுவதற்கான பெரும்பான்மை வேணும்னா நூத்தி பதினாலு நூத்தி பதினாலு உறுப்பினர்களோட ஆதரவு தேவை. இன்னைக்கு வந்து இருநூத்தி இருபத்தி ஆறு பேர் இருக்காங்க. நூத்தி பதினாலு பேரோட ஆதரவு இருந்தாதான் ஒரு மசோதாவை வந்து மாநிலங்களவையில நிறைவேற்ற முடியும். ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கு எண்பத்தாறு பேர் தான் இருக்காங்க. அப்ப எல்லாமே சிக்கலா இருக்கு. மத மசோதா வந்து இயற்றுவது சிக்கலா இருக்கு. அதே போல இந்த ஆட்சியை நீடிக்கிறது இன்னும் நான்கு நான்கே நான்கரை இல்லை அஞ்சு அஞ்சாண்டே இன்னும் அஞ்சாண்டு நீடிக்க வைக்கிறதும் பிரச்சனையா இருக்கு. அப்ப எல்லாத்துக்கும் திமுக போல ஒரு கட்சியோட ஆதரவு தேவைப்படுது. அதனால அவங்க திமுக நாடி வர்றாங்க. திமுக கிட்ட திட்டமிட்டு ஒரு இணக்கத்தை, ஒரு நெருக்கப்பாட்டை காட்டுறாங்க. அதான் உண்மை. திமுக வந்து அரசியலே இல்லை, நாங்க அரசியலாவே பார்க்கல, இது நாகரிக நிகழ்வு, அரசியல் மாண்பு அப்படின்னு உருட்டலாம். ஆனா இதே அரசியல் மாண்போடு அரசியல் நாகரிகத்தோடு பாரதிய ஜனதா இருக்குதா? பாரதிய ஜனதாவுக்கு அரசியல் மாண்பு இருக்கா? நாகரிகம் இருக்கா? பெருந்தன்மை இருக்கா? ஜனநாயகத்தன்மை இருக்கா? இல்லையே. அவங்க எல்லாமே கணக்கு, ஒவ்வொன்றும் கணக்கு, எல்லாம் கணக்கு. ஆர்எஸ்ஸோட அந்த தெளிந்த பார்வை, என்ன பார்வை? ஆபத்தான பார்வை. அந்த பார்வையில ஒவ்வொரு நகரையும் நகர்த்துறாங்க. அப்ப இது முழுக்க முழுக்க பாஜக திமுகவோட இணக்கப்பாட்டுக்கான சான்று தான். இது வந்து ஒரு சாதாரண மக்களுக்கு கூட புரியும். ஆனா செந்தில்வேலும் நெல்சனும் சேர்ந்துக்கிட்டு மாறி மாறி அவங்க முட்டு கொடுக்கறதெல்லாம் எங்க சொல்றது? அண்ணா வந்து ஒரு முழக்கத்தை வச்சாங்க, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு அப்படின்னு. ஆனா வரும் காலத்துல மாற்றான் குலத்து தாமரைக்கும் மனம் உண்டுன்னு மாற்றி வாங்கி போல இருக்கு. அப்படி போய்கிட்டு இருக்கு பாஜகவுக்கும் திமுகவுக்குமான நெருக்கம். வானதி சீனிவாசன் போய் முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்துட்டு கோவை மக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தியை சொல்றாரு, அறிவிச்சிருக்காரு அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலினை வானதி சீனிவாசன் புகழ்றாங்க. முந்தா நாள் நேத்து, ஆமா நேத்து. இவன் இன்னைக்கு பார்த்தா இந்த ஒரு ஏதோ அம்மை குரங்கம்மை குரங்கம்மைய தொற்றை வந்து கையாளுறதுல வந்து மத்திய அரசின் செயல்பாடு சிறப்பா இருக்கு அப்படின்னு அவங்கள பாராட்டுறாரு இங்க இருக்கக்கூடிய திமுகவோட அமைச்சர் மாசு. பாஜகவோட சட்டமன்ற உறுப்பினர் வந்து திமுக பாராட்டுறாங்க, திமுக அமைச்சர் வந்து பாஜக அரசை பாராட்டுறாரு. அப்படி ஒண்ணு மண்ணா ஆயிட்டாங்க. ஆனா இந்த ஒண்ணு மண்ணா ஆன பிறகும் கூட இல்ல இல்ல நான் முட்டு கொடுத்தே திருவண்ணு முட்டு கொடுக்க ரெண்டு பேரும் நெல்சனும் செந்திலும் வந்து அவ்வளவு பாடுபடுறாங்க. என்ன பண்றது? இனி வரும் காலம் வந்து ரெண்டு பேருக்குமே senthilvel இல்ல நெல்சன் ரெண்டு பேருக்குமே வந்து முட்டு கொடுப்பதில் உருட்டுவதில் ஓவர் டைமாக தான் ஆக போகுது. வழக்கமாக எட்டு மணி நேரம் முட்டு கொடுப்பாங்கன்னா நீ பன்னெண்டு மணி நேரம் முட்டு கொடுக்கணும். ஆனால் பன்னெண்டு மணி நேரம் முட்டு கொடுத்தாலும் ஒன்றும் வேலைக்காக போறதில்லை.